நாம் தமிழ் கட்சிய கருத்து அல்ல நாம் தமிழ் கட்சியோட கருத்து அல்ல என்ன ஒரு சிக்கல் வர்றது பேசுறேன் பா பேசுவோம் சுபவிர பாண்டியா மரியாதையாரு அடுத்த நாங்க தாய் தமிழ் குருவங்களுக்கும் வணக்கம் மருமக மருகாணம் சொன்ன மாதிரி இந்த தூய்மைப் பணியாளர்கள் என்பவர்கள் நமது குல தெய்வங்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது தங்களை அழுக்காக்கிக் கொண்டு இந்த நகரத்தை சுத்தமாக்கி நோய் நொடி நமக்கு அண்டாமல் பாதுகாக்கின்ற காவல் தெய்வங்களாகத்தான் அந்த தூய்மை பணியாளர்கள் இருக்கின்றார்கள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த படங்களை பார்த்தாலே தெரியும் மலைக்குழியில் இறங்கி மட்டுமே வெளியில் தெரியிற மாதிரி அதற்குள் மொழி சுத்தம் செய்து இந்த நகரத்தை பாதுகாக்கிறார்கள் இப்போ அவர்களுடைய வாட்டம் போக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இங்கிருந்து ஒருத்தன் அமெரிக்கா போனான் அமெரிக்கா போயிட்டு அவனுக்கு பேசுறது சப்ஜெக்ட் இல்லைன்னா அங்கிருந்து வந்து என் மர்மகர் பர்கிட்டயோ யாருக்கிட்டேயோ தம்பின்கிட்ட கேட்டால் ஆயிரம் கருத்துக்களை சொல்வார்கள் பேசுவதற்கு இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு மக்களை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கின்றனர் பாவேந்திரன் பாரதிதாசன் சொல்லுவார் சித்திரை சோலைகளை உண்மை நன்கு திருத்தையில் பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சுரிந்தனரோ உந்தன் வேறினிலே என்று இந்த நாடு சித்திரை சோலையாக மாறுவதற்கு ரத்தம் சிந்துகின்ற எண்ணற்றவர்கள் எல்லோருமே இன்றைக்கு வாட்டத்தில் இருக்கிறார்கள் சிக்கலில் இருக்கிறார்கள் எல்லோரும் எல்லாம் திரும்புற பக்கமெல்லாம் போராட்டம் ஏழாம் தேதி இந்த நெசவாளர்கள் வாழ்வுரிமை மீட்பு மாநாடு பொதுக்கூட்டம் அண்ணன் போய் பேசிட்டு வந்தாங்க நெசவாளர்கள் இந்த மூத்த தொழில் மூத்த தொழில் கசவு தொழில் அவ்வளோ சிக்கல் அந்த தொழில் அழிகிற நிலைமையில் இருக்கு அந்த மக்கள் அவ்வளோ துன்பப்படுறாங்க ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நெசவு செய்தால்தான் முந்நூறு ரூபாய் ஊதியம் வாங்குற அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு இப்படி எல்லாமே பிரச்சனை ஆனால் இங்க இருந்து ஒருத்தர் அமெரிக்கா போனால்ல போயிட்டு இங்கே இந்த தமிழ்நாட்டில் உள்ள சிக்கல்களை பேசுறதுக்கு நீ வந்து இங்கே ஒரு அரசு நடக்குது அந்த அரசு அப்படி செய்து இப்படி செய்து நீங்கள் எது வேணாலும் கொண்டாடிக்கும் எது ஒன்று புகழ்ந்துக்கும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை இருக்கிற சிக்கல்களை நாங்கள் எடுத்து சொல்கிறோம் ஆனால் அங்கே போய் அண்ணன் செந்தமணி சீமான் மயிரை எதுக்கிட்ட பொருள் நாயா அங்க போயிட்டு ஆடு மாடுகளோடு பேசுபவர்களுக்கு நமக்கு என்ன கவலை அவர்கள் முத்தி விட்டது மருத்துவமனை மைராட்டி நீ வட்டி வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சு சாப்பிட உழைப்ப பத்தி உனக்கு என்னடா தெரியும் உழைப்ப பத்தி உனக்கு என்ன தெரியும் யார பேசுற எங்க போயிட்டு பேசுற வா எத்தனை பிரச்சனைகள் இந்த நாட்டுல யார் அனுமதியா இருக்கா இந்த நாட்டுல பெத்த பெத்த பிள்ளைகளை கழுத்த இருக்கிற மாதிரி மரங்களை வெட்டி மாமரங்களை வெட்டி குமிச்சு வச்சிருக்கான்

அவன் ஒரு லட்சம் டன்னு மாங்காய் வாங்குறான் மா விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க ஒரு லட்சம் டன்னு மாங்க வாங்குறான் இந்த கருத்து தெரியாத நாங்க செய்யும் போது தானா புடுங்காதா சுபவி நாய்க்கு இங்கே அமெரிக்காவுக்கு போய் அங்க போய் பேசுறா எங்க ஸ்டாலின் நல்லா எங்க நாய போய் பேச சப்ஜெக்ட் இல்லையா உனக்கு யாரு சரியா இருக்க சொல்லு யாரு சரியா மருத்துவர்கள் அவர்களுக்கு அந்த மாணவர்களை உருவாக்குற ஆசிரியர்கள் நெசவாளர்கள் உழவர்கள் நெசவத்தில் பஞ்சி பஞ்சி தயார் பண்ணி கொடு பஞ்சி விளைவித்து கொடுக்குற அந்த விவசாயி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தல பஞ்சை எடுத்து போய் அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த வயல்ல போய் பறிச்சு பறிச்சு கொண்டு வந்து பஞ்சு வேற அந்த கூக்காஞ்சி வேற எடுத்துட்டு பஞ்சை எடுத்து கட்டி கொண்டு ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தல கொண்டு கொடுத்துட்டு விலை கட்டுப்படியால இந்த பஞ்சை பறித்த பஞ்சு பறித்த விலை கூட எங்களுக்கு வரல அப்படின்ட்டு ரோட்ல வந்து போராடலாம் எப்படியா விவசாயம் நடக்கும் உன்ன மாதிரி வண்டிக்கு வாங்கி சாப்பிடறவங்க நாங்க உழைச்சி சாப்பிடற உழைப்பாளிகள் தானே தெரியும் எங்களுக்கு நான் வடக்கு கிழிக்கணும்னா கிழிப்போம் இதுக்கு இதுக்கு மேலே சுபவர பாண்டியா எச்சரிக்கையாக சொல்றேன் ஒதுங்க உனக்கு உனக்கு பிச்சை ஒரு கூட்டம் போனாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க இந்த கலைஞர் தொலைக்காட்சியில் எதோ கொடுக்குறாங்க வாங்கி திங்குற திங்கட்டு போட நாம் தமிழ் கட்சியோட கருத்தி இல்லை நாம் தமிழ் கட்சியோட கருத்தி இல்லை என்ன உனக்கு சிக்கல் வருது பேசு வா பேசுவோம் இந்த நாடு இந்த உங்கள் ஸ்டாலின் அரசு இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கு என்னது கிழிச்சிட்டு வா பாப்போம் கிழித்தது என்ன தைத்தது என்ன ஒன்றுமே இல்லை காசை வச்சு காசை வச்சுக்கிட்டு டாஸ்மார்க்கில் வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறிவாலயத்துக்கு போகுதுன்றான் அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறுபது அதாவது கா பாட்டிக்கு மேலே பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு ரெண்டு அது இல்லாமல் அது வந்து இது செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போகுது இதில் வந்து கரூர் மாவட்டத்தில் இப்போ ஒரு பத்திரிக்கையால் சொல்லிக்கோ கரூர் கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் சலவை இயந்திரம் இறக்கிருக்கானுங்களா ஒரு லட்சம் மிக்ஸி இறக்கியிருக்கானுங்களா ஆர்டர் கொடுத்து இறக்கியிருக்கா ஓட்டுக்கு கொடுக்குறதுக்கு அஞ்சு ஓட்டு உள்ளவங்களுக்கு பத்து ஓட்டு உள்ள குடும்பத்துக்கு ஒரு இது சலவை இயந்திரமோ அஞ்சு ஓட்டு உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்ஸி காசை கொள்ள அடிச்சு வச்சுட்டு இறக்குறானு நாங்கள் அப்டேடாக பண்றோம் பிக்சை எடுத்து கட்சி நடத்துகிறோம் இந்த மக்களுக்கும் அந்த மண்ணுக்கு அடுத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்கிறோம் மனிதன் ஒரு ரத்தத்தை சுரன்ற மாதிரி சொல்லி வட்டிக்கு வாங்கி சாப்பிடுற குடும்பம் விளையாட நாங்க உழைக்கிற குடும்பம் சுபவர பாண்டியா மரியாதையார் அடுத்த நாங்க